வணக்கம். சுவஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். காணொளியில் வர இருக்கின்ற ஆலயம் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை தாலுகா பரக்கலக்கோட்டை கிராமத்தில் அருள்பாலித்து வருகின்ற அருள்மிகு ஸ்ரீ பொது ஆவுடையார் மத்திய புரீஸ்வரர் சுவாமியின் ஆலயம்தான். இவ்வாலயம் கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சோமவார தினத்தன்று திங்கட்கிழமை நள்ளிரவில் பனிரெண்டு மணிக்கு சுவாமி நடை திறக்கப்பட்டு பொது ஆவுடையார் மத்திய புரீஸ்வரர் சுவாமி பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். மிகவும் பிரசித்தி பெற்ற சக்தி வாய்ந்த ஆலயம்தான் பொது ஆவுடையார் திருக்கோவில் மத்திய புரீஸ்வரர் சுவாமியின் ஆலயம் பரக்கலக்கோட்டை. இவ்வாலயத்தின் ஆலமரத்தின் கீழ் அற்புதமாக காட்சியளிக்கக்கூடிய கடவுள் மத்திய புரீஸ்வரர் சுவாமி பொது ஆவுடையார். இத்திருக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற சக்தி வாய்ந்த ஆலயத்தின் ஒன்று. இவ்வாலயத்தில் கார்த்திகை சோமவார தினத்தன்று பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூடி ஐயனை தரிசனம் செய்வதற்கு காத்து கொண்டு இருப்பார்கள். நள்ளிரவில் பனிரெண்டு மணிக்கு நடை திறக்கப்படும். நன்றி, வணக்கம்.